பல்லடம் பகுதியில் நடக்கின்ற கொலை குற்றங்களை தடுப்பதற்கு இரண்டு புறநகர் காவல் நிலையங்கள் பல்லடத்துக்கு தேவை. இது மக்களுடைய தொடர் கோரிக்கை. அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல அநியாயமாக காட்சிகளை பார்ப்பதற்கே கூசுகின்ற வகையில் மூன்று கொலை நடந்திருக்கிறது. அந்த குடும்பத்தில் இருக்கிற முக்கியமான மூன்று பேர் இறந்திருக்கிறார்கள். அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு அரசினுடைய நிதி உதவி, அந்த குடும்பத்திற்கு வாழ்வாதாரமாக இருக்கிற அந்த குடும்பத்தினுடைய மகனும் கொல்லப்பட்டிருக்கிறார். அந்த குடும்பத்தை வாழ வைக்க இருபத்தஞ்சு லட்சம் ரூபாயை அரசு உதவி நிதியாக நிவாரணமாக அந்த குடும்பத்திற்கு தர வேண்டும்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.